முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூற்று ஐம்பத்தி ஐந்து. சுவடி வாசித்தளித்தவர் T Rajendran, M A B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. மாதர்ம ராஜனே அரங்கா, மண்ணுலகம் காக்க வந்த தேசிகா, பூதளத்தில் உன் பெருமை கூறி புகழுவேன் சுப்பிரமணியர் யானும். அரங்கன் உமக்கு சக்தி பெருக ஞான அறிவுரையாசி சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. ஆசியதும் அரங்கன் வழி இந்த உலகம் படைக்கொண்டு வர ஆற்றல் பட உலகம் ஞானலோகமாக தடையற ஞானிகள் ஆளுகின்ற ஞான பூமியாக தர்ம பலமிக்க ஞான சக்தி யுகமாக மாறும். ஆகவே அற்புதத்தை படைக்க அரங்கன் வழி ஆறுமுகன் யான் உலகுக்கு ஆக்கம் தர அகிலத்தார் பிரணவ குடில் நோக்கி வந்தால் போதும், உலகுக்கு மாற்றம் நிகழும். ஓங்காரம் பட அரங்கனின் சன்மார்க்க நெறியை உலக வேதமாக ஏற்று உலகோர் பின்பற்றி தர்மசாலை அமைத்தால் உலகமெல்லாம் தர்ம பலம் கூடி உலகோர்க்கு தர்ம ஞான உயர்வான ஞானிகளின் ஆட்சி பெருமைப்பட அரங்கன் தொண்டர்களால் அரங்கேறும். அரங்கேற அகிலத்தில் ஆறுமுகன் சூட்சும ஆற்றல் பெருக்கம் தருகின்றேன். அன்னதனால் இந்த மகிமை அறிந்து உலகோர் ஓங்கார குடில் நோக்கி வந்தால் உலகுக்கு மாற்றம் சடுதி நிகழும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.